அள்ளி போடுங்க. எவ்வளோ வருதோ அவ்வளோ தூரம் அள்ளி போட்டுட்டு மற்ற.
வணக்கம். இன்று ஆய்வு பணிக்கு வந்த இடம் எட்டான்குளம் சோலார் பவர் ப்ராஜெக்ட் சைட்டு. இது ஆர்ஓ பிளான்ட்டுக்காக இந்த இடத்துல மட்டும் ஒரு ஸ்கேன் பண்ண வேண்டியிருக்கு.
சரி, அள்ளுங்க பக்கெட்டில் அள்ளுங்க.
இந்த ஒரு ஸ்கேனில் எது பெஸ்ட் இடமோ அந்த இடத்த அடையாளம் பண்ணி கொடுப்பேன். இது இந்த சோலார் பேனலை க்ளீன் பண்ணுறதுக்காக கிரவுண்ட் வாட்டர் எடுத்து ஆர்ஓ மூலம் சுத்தப்படுத்தி அதை க்ளீன் பண்ணுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய தண்ணி, அந்த நீர் ஆதாரம் உருவாக்குறதுக்காக இதில் ஆய்வு பணி செஞ்சிட்ருக்கோம்.
ஹலோ
இது மானூர் எட்டாங்குளம் ஏரியா.
ஹலோ.
இந்த ஏரியாவில் வடக்கு தெற்கு அப்படிங்கிற டைரக்ஷனில் பாறை அமைப்பு இருக்கும். அந்த தெரிகிறது வந்து தெற்கு வாய்க்குளம் கிழக்கு, அது குவாட் சைட்டு. ஆனால் அந்த குவாட் சைட்டினுடைய ரெண்டு சைடும் மேசிவ் சார்னாகிட்டு இருக்கும். இம்பீரியஸ் ஹார்ட் கோரிலாம் உண்டு அந்த ஏரியாவில். அந்த மலைக்கு அங்கிட்டு சிற்றாறு ரிவரு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த குவாட் சைட்டினுடைய அதே ஸ்ட்ரைக்கில் தண்ணி வர வாய்ப்பு உண்டு. ஆனால் அது விலகி போகிற மாதிரி தெரியுது. இன்னும் கொஞ்சம் மேற்கு தள்ளி விலகி போகிற மாதிரி தெரியுது. அவங்க பிளான்ட் வந்து இதான். இந்த இடத்துல மட்டும்தான் அவங்க போர்வெல் போட்டு ஆக முடியும். இது நிறைய சோலார் பவர் ப்ராஜெக்ட் சைட்டுக்கு போயிருக்கேன். எல்லோரும் இதே மாடலை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஆர்ஓ பிளான்ட்டுக்குன்னு அந்த இடத்துல மட்டும் தான் பார்க்க சொல்கிறாங்க. இதுக்கு பதிலாக மழைநீர் சேகரிப்பு தொட்டி ஒன்று உருவாக்கினா அந்த மழைநீரை வச்சு அவங்க க்ளீன் பண்ண முடியும். தம்பி, நீங்கள் எல்லாம் ஆர்ஓ போடுறீங்க, இது ஓகே, இது ரெட் சாயில். அந்த புதியமுத்தூர் சைடு மொத்தம் அங்கிட்டலாம் போயிருக்கேன்.
ஆமாம், அது எல்லாமே இது களிமண்.
களிமண் ஏரியா, டிடிஎஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். தண்ணி உருவாக்கி கொடுத்துருக்கேன்.
தெரியும் தெரியும் எனக்கு.
ஆமாம் ஆமாம், சாயல்குடி தானே.
சாயல்குடி பக்கம்
டிடிஎஸ் வந்து அவ்வளோ இருக்கும். அது எப்படி ஆர்ஓ மூலம் அதை
அது இது பண்ணிக்கிடுவாங்க. அதுக்கு ஏற்றாப்புல வந்து அது மெம்பரைனை வந்து அதிகப்படுத்திக்கிடுவாங்க.
இது மெம்பரேன் பவர் அதிகமாக போட்டுக்கிட்டீங்களோ? சரி சரி. இங்கே உங்களுக்கு டிடிஎஸ் வந்து 200க்குள்ளே தான் இருக்கும்.
கொண்டு அது வந்து 6 இது பிஹெச் லெவல் வந்து 6-7 கொண்டு வந்துடுவாங்க.
ஓ சரி சரி சரி.
மறுபடியும் இந்த மழை நீரையும் சேமித்து ஒரு தொட்டியில் சேமித்து வச்சு அதை தண்ணி எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு பயன்படுத்தலாமே.
ம். அது பண்ணலாம். அந்த அளவு மழை நம்ம இதில் பெய்யணும்ல, எங்கிட்ட எல்லாம் முடியணும்.
பெய்யும். அதாவது போன வருஷம் பெஞ்ச மழை 1000 மில்லிமீட்டர் ஒரே நாளில் பெஞ்சது இல்லையா?
ஆ.
நம்ம வச்சுக்க வேண்டியதான், தொட்டி போட்டு வச்சுக்க வேண்டியதான்.
நம்ம நம்ம ஆளுங்க தான் சேர்க்க மாட்டாங்கல்ல, கடலில் தானே போடுவோம்.
மழை பெஞ்ச தண்ணியை பயன்படுத்த வேண்டியது. ஆமாம் ஆமாம். மழை நீரை தான் கண்டுக்கிறதே கிடையாது. எடுக்க தான் நமக்கு தெரியுமே ஒழிய அதை சேமிக்க தெரியாது.
ம்.
கடலாடி ஏரியானா அங்கே டிடிஎஸ்ஸே 5000த்துக்கு மேலே வருமே.
ஆ, கடல் நோக்கம் பக்கம்.
வாலிநோக்கம்
ம். கடலுக்கு பக்கத்தில். ஐயன் உப்பு தண்ணி தான் வரும்.
சலைன் வாட்டர் தான். வாட்டர் போர்டு சர்வீஸில் எல்லா பக்கமும் சர்வே பண்ணிட்டேன். இந்த கம்பெனிக்குன்னு போகும்போது நிறைய இது நடக்குது. கூப்பிட்றாங்கன்னு சொல்லி போயிடுவேன். பிறகு அவர் மேனேஜர் வரல அப்படிம்பாங்க. இல்லை அது கன்சர்ன் மேனேஜர் வரலம்பாங்க, வெயிட் பண்ணுவோம்பாங்கம்பாங்க.
சூப்பர்வைசர் இல்லைம்பாங்களா?
மறுபடி மழை பெஞ்சிட்டு ஒரு தடவை ஒரு சைட்டில் வண்டி கார் உள்ளே போகவே முடியல, திரும்பி போனேன். இப்படி 2-3 இடத்துல பெரிய ஏமாற்றம்.
இன்னொரு நம்பர் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன்.
ஆ சரி, அவரை கான்டாக்ட் பண்ண சொல்லிடுங்க கொஞ்சம் நேரம் கழிச்சு.
நார்மல் மெசேஜ் அனுப்பியிருக்கேன்.
ம்.
அவருக்கு ஃபோன் போட்டு சொல்லிட்டேன்.
ஆ, அது முத்தம்மாள்புரங்கிறது இல்லை, தேவர்குளம் போய் அந்த குறுக்கு ரோட்டில் போகணுமா?
நம்ம தேவர்குளம் போயிருங்க நேராக. ஆ, தேவர்குளம் போயிட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷன் ரோடு போகும்ல, அந்த பாலத்தை தாண்டினோன்னே அதில் நேராக போங்க.
ஆமாம் தெரியும். ஆ ஆ சரி.
போனீங்கன்னா ஒரு பாலம் வரும். பாலத்தை தாண்டினோன்னே மறுபடியும் ரோடு வந்து ஸ்ட்ரைட் ஒன்று போகும், லெஃப்ட் ஒன்று கட் ஆகும்.
ஆமாம். ஆ
லெஃப்ட்டு கட்டாகி நேராக போய்கிட்டே இருந்தீங்கன்னா அது முத்தம்மாள்புரம். மறுபடியும் போனோம்னா லெஃப்ட்டில் முத்தம்மாள்புரம்னு காட்டும். நேராக ஒரு ரோடு போகும்.
ஆமாம்.
அது நேரையே போங்க.
நேரே போகணுமா? நேராக போனால் அது அங்கே ரெட்டியார்பட்டி ரோட்டில் போய் சேரும்.
நேரையே போய் கொஞ்சம் தூரம் அங்கே அவ்வளோ தூரம் போக தேவையில்ல.
ஆ
லெஃப்ட்டில் போனால் முத்தம்மாள்புரம், நேராக கொஞ்சம் தூரம் போகும்.
ஆ சரி சரி சரி.
போனோன்னே ரைட் சைடில் இருக்கும் நம்ம பிளாட்டு, ரோட்டு மேலே இருக்கும். நீங்கள் அந்த பிரிட்ஜுக்கிட்ட போயிட்டு அவங்களுக்கு கால் பண்ணுங்க.
ம்.
அவருக்கு உங்கள் நம்பர் கொடுத்து.
இது அவங்க சைட்டு தான், அதே கம்பெனி சோலார் சைட்டு. ஆனால் இந்த லொக்கேஷன் வந்து முத்தம்மாள்புரம், கண்ணாடி குளம், தேவர்குளம், முத்தம்மாள்புரம். இது முத்தம்மாள்புரம் அருகே உள்ள சோலார் சைட்டு. ஃபஸ்ட்டு பார்த்தது எட்டாங்குளம் அருகே உள்ள சைட்டு. ஆல்ரெடி ஒரு போர் ஆழமாக போர் போட்டிருக்காங்க. இதில் தண்ணி இல்லை. இந்த பில்டிங்குக்கு அடுத்து பிளான்ட்டு, ஆர்ஓ பிளான்ட்டு கட்டி வச்சுருக்காங்க. தண்ணி இல்லைன்னா ரன் பண்ணாமல் இருக்குது. இந்த ஏரியாவிலையும் வடக்கு தெற்கு தான் நீரோட்டம், பாறை அமைப்பு. அதனால் கிழக்கு மேற்க 50 மீட்டர் லென்த்துக்கு ஸ்கேன் பண்ணுறேன். அங்கே 350 மீட்டருக்கு ஸ்கேன் பண்ணோம். இங்கே 400 மீட்ரு. இந்த ஏரியா கொஞ்சம் டீப்பராக தண்ணி வரக்கூடிய இடம் தான். அதனால் 400 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கேன்.
அது ஊத்துமலை கிழக்கு, குவாட் சைட்டு கிழக்கு. அந்த ஊத்துமலை கிழக்கு நோக்கி போகும்போது தண்ணி நிறைய வரும். எந்த குவாட் சைடு கிழக்குக்கு அட்ஜசன்ட் ஏரியா வந்து சாரணகேட்டு பெல்ட்டாக இருக்கும். இது அந்த சாரணகேட்டு தான் வந்திருக்கு இந்த போர், தண்ணி இல்லாத போரில். இது முத்தம்மாள்புரம் ஏரியா தான். இது ரெண்டாவது முத்தம்மாள்புரம் ஏரியாவில் இது ரெண்டாவது சைட்டு. ஓவராலாக அந்த சோலார் கம்பெனிக்கு இது மூணாவது ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் தான் ஆர்ஓ பிளான்ட் வருது. அங்கே தூரமாக தெரியுது வந்து ஊத்துமலை, அது குவாட் சைட்டு கிழக்கு. அந்த குவாட் சைட்டு கிழக்குனுடைய அலாங் the quartzite கிழக்கு சைடு ஃபுல்லாக நல்லா தண்ணி வரும். இது வந்து ஊத்துமலை அந்த குவாட் சைட்டு கிழக்குக்கு கிழக்க இருக்கும். ஏறக்குறைய ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டரு கிழக்க இருக்கும். இது ஃபுல்லாக சாரணங்கிட்டு பெல்ட்டு தான். முத்தம்மாள்புரம் ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ண இடத்துல வந்து போர்வெல் போடவே தகுதி இல்லாத இடமா இருக்குது. 30 அடி 40 அடிக்கு கீழே ஃபுல்லாக ஒரே சாரணங்கேட்டு பாறை தான், தண்ணி இல்லாத கருங்கல் பாறை. அதில் வந்து அவங்க ஆல்ரெடி டிசம்பர் மாதம் போர் போட்டிருக்காங்க. அதில் வந்து 20 24 அடியில் லேசாக தண்ணி வந்துச்சான். இப்போ அது ட்ரை ஆகிருக்கு. அது ஒரு இடத்துல மேலே தண்ணி வருது அப்படின்னாலே கோடையில் தண்ணி இல்லாமல் போயிடும். அந்த 20 அடியில் ஏன் தண்ணி இருந்திருக்கு அப்படின்னா அது கீழே தண்ணி போக வழி இல்லை, அதனால் மேலே தண்ணி வந்திருக்கு. இப்போ கோடை ஆனதுனால அது ட்ரை ஆகிருக்கு. இதுவும் சாரணங்கிட்ட வரதான் வாய்ப்பு இருக்குது. இது கிழக்கு மேற்கு தான் ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா வடக்கு தெற்க தான் இங்கே நீரோட்டம். அந்த ஊத்துமலையும் வடக்கு தெற்க தான் அமைஞ்சிருக்கு. இந்த ஏரியானுடைய பாறையப்பே வடக்கு தெற்க தான், நீரோட்டம் வடக்கு தெற்க. இந்த முத்தம்மாள்புரம் சைட்டில் ரெண்டாவது ஸ்கேன் முடிஞ்சது. இது ஆர்ஓ பிளான்ட் போடக்கூடிய இடம். இதில் 50 மீட்டர் லென்த்து ஸ்கேன் பண்ணதில் 18வது மீட்ரு டிரான்ஸ்மிட்டர் கருவிலேருந்து 18வது மீட்டர் லென்த்தில் அந்த சோத்துலேருந்து 3 மீட்ரு 15 சென்டிமீட்டரில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. அது ஆழம் வந்து 220 மீட்டர்லேருந்து 250 மீட்டர் லென்த்து டெப்த்து, அவ்வளோ டெப்த்தில் பிரேக் ஆகுது.
இந்த ஏரியாவில் கீழே டெப்த்தில் தண்ணி வந்திருக்கு. ஆனால் ஆழங்கிறது ரொம்ப அலார்மிங்காக தான் இருக்குது. 220 மீட்ரு டு 250 மீட்ரு டெப்த்தில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு.